வணக்கம் சொந்தங்களே, இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா Swaraj seven double four X T tractor சேல்ஸ்க்கு வந்திருக்கு. வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடல், இருபத்தி மூணில் வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருக்காங்க. நூற்றி ஏழு மணி நேரம் தாங்க ஓடி இருக்கு. மிக குறைந்த மணி நேரம் ஓடி இருக்கு. சிங்கிள் ஓனர் வண்டிங்க. Power steering, oil brake, dual clutch ஆப்ஷனோட அவைலபிளாக இருக்குது. டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா நாலு டயருமே ஃபுல் கண்டிஷனில் இருக்குது. சேர் ஓடாத வண்டிங்க, மிக தெளிவாக இருக்குது. ரிவர்ஸ் பிடிஓ ஆப்ஷனோட இருக்குங்க. வண்டி பார்த்தீங்கன்னா ஷோரூம் பீஸுங்க, மிக மிக தெளிவாக இருக்குது. டிஎன் தொண்ணூற்றி ஏழு ரெஜிஸ்ட்ரேஷன். இந்த வண்டிக்கு புக்கு இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இருக்குங்க. நம்ம சேனலில் உங்களுடைய விவசாய கருவிகளை சேல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனல் எபோட் பேஜில் என்னுடைய கான்டாக்ட் நம்பர் இருக்குது. நீங்கள் என்னை நேரடியாக தொடர்பு கொண்டு உங்களுடைய விவசாய கருவிகளை நம்ம சேனலில் சேல் பண்ணிக்கலாம். இந்த வண்டிக்கு புக்கு இன்சூரன்ஸ் ரெண்டுமே கரண்ட்டில் இருக்குங்க. வண்டி இருக்கக்கூடிய லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா வேலூர் குடியாத்தம் அருகில் தாங்க இருக்குது. இந்த வண்டிக்கு விலைன்னு பார்த்தீங்கன்னா ஆறு லட்சத்தி அறுபத்தி ஐந்தாயிரம் ரூபாய் சொல்லியிருக்காங்க. இந்த விலை பார்த்தீங்கன்னா நேரில் வந்து பேசும்போது கட்டாயம் அனுசரித்து தரப்படும் தாங்க ஓனர் சொல்லியிருக்காரு. டிஸ்கிரிப்ஷனில் கான்டாக்ட் நம்பர் தந்திருக்கேன். தேவைப்படும் நண்பர்கள் கான்டாக்ட் பண்ணி நேரில் போய் பார்த்து பேசிக்கிங்க. உங்கள் நண்பர்கள் யாராவது Swaraj seven double four X T tractor கேட்டிருந்தால் அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.